பதினைந்து வயது சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வு வவுனியாவில் பதற வைக்கும் சம்பவம். வவுனியா நகரை அண்மித்த பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் பதினைந்து வயது சிறுமி கூட்டு வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரை வவுனியா நகரையண்டிய பகுதியில் உள்ள விடுதியொன்றிற்கு அழைத்து சென்ற இளைஞர் ஒருவர் குறித்த சிறுமிக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு வன்புணர்வில் ஈடுபட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சிறுமியின் உடல்நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி கூட்டு வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகஸ்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிபடுத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் கூட்டு வன்புணர்விற்கு உடந்தையாக செயற்பட்ட அவரது உறவினரான இருபது வயது பெண்ணொருவரும் வன்புணர்வில் ஈடுபட்ட சந்தேகத்தில் வவுனியா நகர் பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியிடம் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.